ஈபி காரனு சும்மா இருக்கானுங்களா? சும்மா சும்மா கரண்ட்டை பிடிங்கி விட்றானுங்களா? ம், அப்பா சூப்பர் காற்று. கொஞ்ச நேரம் உட்காந்து காற்றை வாங்கிட்டு போவோம். அம்மா அம்மா யா ம் எப்பா.
என்ன தலைவர் இங்கே வந்து உட்காந்துருக்கிய?
ஆ வாங்க தம்பி. ஒன்றும் இல்லை, வீட்டில் சும்மா சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
டாப்புன்னு சும்மா கரண்ட் போயிடுச்சு. சும்மா சும்மா போயிட்டு இருந்துச்சா, அதான் கொஞ்ச நேரம் காற்று வாங்கலாமேன்னு வந்தேன்.
அப்போ மொத்தத்தில் சும்மா தான் இருக்கிய.
ஆ
அப்போ இந்த அரசியல் இருக்கிறதெல்லாம் சும்மா தானா?
இல்லை, நான் சொன்ன சும்மா வேற, இந்த சும்மா வேறல. சும்மா சும்மா ரெண்டுக்கும் தேவையில்லாம எதுக்கு சும்மா முடிச்சு போடுதே?
சும்மா இருக்கலன்னு கேட்டால் சும்மா சும்மா கோவப்படுதே. இல்லை
இல்ல சொல்லிட்டு இருக்க சும்மா சும்மா.
என்ன சும்மா கத்திக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா இந்த வழியா வந்துக்கிட்டு இருந்தேன்.
சரி,
பார்த்தா சும்மா உட்காந்துருந்தாரு. என்ன சும்மா உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டால் சும்மா சும்மா கோவப்படுதாரு.
கலகம் சும்மா சும்மா கோவப்பட மாட்டாரு.
இல்ல நீயும் சும்மாவா? ஐயோ, உங்க ரெண்டு பேரோட பெரிய தலைவலியா போச்சப்பா. சை,
சும்மா என் தலையில கை வச்சிருக்காரு.
என்னன்னே தெரியல,
இது யாரு?
தலைவரா தலைகளே வலிக்கா? சும்மா சொல்லுங்க, சும்மாவே வைத்தியம் பாத்துருவோம், சும்மாவே பாத்துருவோம்.
ஐயா ஐயா சும்மா ஏ சும்மா அந்த பக்கம் தூக்கி வைய மாறுவாளே.
சொல்லுங்க தலைவரே.
போ போ போ. எல்லாம் போல சும்மா வேலையை பார்த்துட்டு போகல.
எதுக்கு தான் இப்படி சும்மா சும்மா கோவப்படுதாரு?
எல்லாம் போல சும்மா.
சும்மா தான் இருக்கும்.
ஐயா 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 ஐயா, சாப்பிட்டுட்டு செத்த நேரம் சும்மா இருக்க முடியுதா?
தலைவா சும்மாதான் இருக்கேளா?
இல்லை நான் சும்மா இருக்கணும் உன்கிட்ட சொன்னேன் இப்போ.
இல்ல தலைவா, ஒண்ணும் இல்ல, நான் வீட்டுல சும்மா தான் இருந்தேன் தலைவா.
ம் சரி,
பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா சும்மா வந்து பிரச்சனையே பண்ணிட்டு இருக்கான்.
அங்கேயும் சும்மாவா?
ஆமா, இப்ப நான் சும்மா இருக்க முடியுமா?
ஐயோ,
இல்ல நீங்க தான் சும்மா இருக்க முடியுமா?
இல்லை நான் சும்மா தான் இருக்கேன், எந்த கச்சேரியும் கிடையாது, சும்மா தான் இருக்கேன். நீ மூடிட்டு சும்மா இருக்கியா? ஏத்த வீட்டுக்காரன் சும்மா சும்மா சண்டைக்கு வந்தாலும் நீ சும்மா போன தெரியல. சும்மா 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 இருக்கிற என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா. சும்மா போல.
சும்மா ஒரு பேச்சுக்கு தானே தலைவா.
ஏ நீ நீ சும்மா விடலையா? இன்னைக்கு நீ சும்மா விட மாட்டாங்க பாருங்க.
என்னங்க தெரியல,
இல்ல செருப்பை போட்டு சும்மா எழுச்சிருவேன்.
செருப்பு அடிக்காரு.
ஏல இல்ல செருப்பை தூக்கி போட்டு போ.
என்ன தலைவா, சும்மா தானே இருக்காரு, எடுக்க வேண்டியதானே. இந்த வருது.
இல்ல பார்த்து படாத.
சரியா போட்டா தலைவா.
சரி, இந்த ஊர்ல சும்மா இருக்கிறதுக்கு பதிலா வேற எங்கேயாவது போய் சும்மா இருக்கலாம் போல இருக்கு. இந்த இடம் சும்மாவே கிடக்கட்டும்.
இல்ல எதுக்குடா குறுக்கு வந்த?
யார் குறுக்க வந்தா?
இல்ல உலக வராம குறுக்க வந்து எங்களை கீழே தள்ள விட்டது இல்லாம பெரிய ஹியூமர் சேல நின்னு பேசிட்டு இருக்க. ஏம்ல வந்த போதுனா?
யார் வந்து போதுனா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க நீங்க வந்தீங்க, மோதிட்டீங்க.
ஏல எதுக்குல குறுக்க வந்தேன்னு கேட்டா கைய கைய நீட்டி பேசிக்கிட்டு இருக்க நீ.
யார் கை நீட்டி பேசுனா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க நீங்க வந்தீங்க, மோதிட்டீங்க.
ஏல அரஞ்சம்னா பாத்துக்கோ.
நிறுத்து நிறுத்து.
வணக்கம் தலைவரே.
ம், என்னெல்லாம் நடக்குதுங்க?
இல்ல தலைவரே, உங்களை பார்க்கத்தான் வேகமா வந்துகிட்டு இருந்தேன்.
மா சரி,
இந்த பைய குறுக்க வந்து கீழே தள்ளி விட்டுட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கான்.
ஆ அதுக்குன்னு ஒரு பையனை பப்ளிக் அடிக்க போவே நீ? பப்ளிக்ல இந்த பையனை நீ அடிச்சு போட்டியா நாளைக்கு இவன் எப்படி எனக்கு ஓட்டு போடுவான்? இப்போ நான் கேட்க பாரு, தம்பி, எதுக்காக குறுக்க வந்தீங்க?
யாரு குறுக்க வந்தா?
பிறகு எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு?
நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க இவங்க வந்தாங்க, போயிட்டாங்க.
ம்
பாத்தீங்களா தலைவரே?
தம்பி, உங்க வாய் பேசுது, என் காது கேக்குது.
ஆ
அதுக்கு ஏன் புரோட்டா மாஸ்டர் புரோட்டா வீசுற மாதிரி இப்படி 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 கையை கொண்டாடியே? ஆமா, கையை கட்டுங்க.
ம்
ஆ, இப்ப சொல்லுங்க, எதுக்காக நீங்க குறுக்க வந்தீங்க?
யாரு குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தா, குறுக்க இவங்க வந்தாங்க, போயிட்டாங்க.
தூர போல தூர போல, உன் ஓட்டு வேண்டாம், தூர போ. நாத்த முடிச்சவன குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு? இப்படி வந்தா அப்படி வந்தானே அக்குல கொண்டு மூக்குல காட்டுறே, அறிவு இருக்கல உனக்கு? ஆட்டமா உன்னால பேச முடியாதா? ஏன்னா அவன் கையை பிடில. இன்னைக்கு இவனை விசாரிக்காம வீடு போப்படால. ம், இப்ப கையை பிடிச்சாச்சுல்ல, இனிமே எங்க கொண்டு ஆட்டுவா? இப்ப சொல்ல, ஏன் குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா?
ஆ ஆ,
நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தா, குறுக்க இவங்க வந்தாங்க, போயிட்டாங்க.
இல்லை இவன் ஏதாவது ஒன்று ஆட்டிக்கிட்டே தான் பேசுவானா? ஆடா ஆட்டம் புழுக்க. இல்லை அவன் காலை பிடி. இப்ப கையையும் பிடிச்சாச்சு, காலையும் பிடிச்சாச்சு, இனிமே எதை ஆட்டிட்டு பேசுவா? இப்ப சொல்ல, ஏழை குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா?
ஆ ஆ,
நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்டுக்காரன் வந்தா, குறுக்க வந்தாங்க, போயிட்டாங்க.
ஏன்னா நீ ஆட்டாவும் பேச முடியாதா?
தலைவரே பப்ளிக்கு
ஆமால. ஏ நீ அந்த கம்பு எடுத்துட்டு வா. இல்லை நீ அந்த கைத்தை எடுத்துட்டு வா அவனை. இல்லை ஓடனா தொலைச்சு போடும், தொலைச்சி அங்கேயே நில்லு. வயலங்க. இல்லை சீக்கிரம் கைத்தை கொண்டு வா.
கொண்டா கொண்டா.
மேல இருந்து கீழே வரைக்கும் டோட்டலா பேக் பண்ணுங்களா அவனை. இல்ல ஆட்ட இடத்தெல்லாம் கட்டியாச்சா?
கட்டியாச்சு.
கையை கட்டியாச்சு, காலை கட்டியாச்சு, இடுப்பை கட்டியாச்சு. இனி நீங்கள் எதை ஆட்டுவீர்கள்? இப்ப சொல்ல, எதுக்குள்ள குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்டுக்காரன் வந்தா, குறுக்க வந்தாங்க, போயிட்டாங்க.
இந்த பக்கம் இவன் வாரான், அந்த பக்கம் பிரேத குழு வருது, நான் எந்த பக்கம் போவேன்?
கிளம்புங்க, ஒரு முடிவு சொல்லிட்டு போங்க.
தலைவர் கீழ்ப்பாக்கத்துக்கு கிளம்பிட்டேன்டா.
பேய்க்கு வாகப்பட்டா நம்ம தானே துண்ணூறு அடிக்கணும்.
டாடி டாடி சீக்கிரம் வாங்க டாடி, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.
ஏண்டா மணி ஒன்பதாச்சு, நோத்தா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா?
டாடி மம்மியை திட்டாதீங்க, நேத்து நைட்டு லேட்டா தூங்குனாங்கல்ல, அதனால தான் காலையில லேட்டா எந்திரிச்சாங்க.
ஆமா, அவன் நேத்து மட்டுமா லேட்டா படுத்தா, வருஷம் முழுக்க லேட்டா தான் படுத்துக்கிட்டு இருக்கா. நைட்டு ஒரு சேனல் விடாம அம்பிட்டு சீரியலையும் பாக்குறது, காலையில எந்திரிச்சுக்கிட்டு தலை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்றது. இந்த வீட்டுல அவ புருஷனா நான் புருஷனாடா? உங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் எப்படா கிளம்புறது? லேட்டா போனா என் பார்ட்னர் திட்ட மாட்டேன்.
டாடி டாடி ஷூ வாங்கி கொடுங்க டாடி.
என்ன அடுத்த வருஷம் நீ எல்கேஜி போவீல, அப்போ உனக்கு வாய்த்தாரே.
எல்கேஜினா என்ன டாடி?
அது எனக்கு தெரியாது, ரொம்ப நாளா உங்க ஆத்தாதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அவள்கிட்ட கேளு.
டாடி டாடி லஞ்ச் பாக்ஸ்.
என்னடா ஏண்டா இத கூட உங்க ஆத்தா உங்களுக்கு செய்ய மாட்டாளா? நான் டூட்டிக்கு போகும்போது லஞ்ச் பாக்ஸ் வேணும்னு கேப்பியா? எல்லாத்தையும் இந்த வீட்டுல நான் பண்ணி தொலைகிறேன்.
என்னடா குளிச்ச பிறகு தூக்கமா வருது.
இவ்வளதையும் கொடுத்து விடுறே, இந்த பக்கிய திங்காமையில மிச்சத்தை கொண்டு வருதுவே. பாருடா, இங்க பாரு, கொக்கரை கூட மூடாம வச்சிருக்கா. பள்ளியில விழுந்தா நாள்ல பாடி ஆயிப்போவே. கவனம் கட்டவளாவில இருக்கா அவளை என்ன பண்றது?
டாடி, பிஸ்கெட்லாம் வச்சிருக்கீங்களா டாடி?
எல்லாம் வச்சிருக்கேன், இன்னைக்காச்சும் மிச்சம் வைக்காம திட்டு வா. இல்லைன்னா உங்க அம்மாட்ட நான் திட்டு வாங்க முடியாது. தண்ணிய தண்ணிய குடிக்காத வவுறு நிறைஞ்சு வா. சாப்பாடுனா நிறைய வச்சிருக்கேன், மிச்சம் வைக்காம சாப்பிட்டுரு. மறந்துடாம தங்கச்சிக்கு சாக்லேட் எடுத்து கொடுத்துரு.
சரிங்க டாடி.
என்ன சார் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது? சீக்கிரம் வர மாட்டீங்களா?
யோ, என் நிலைமைய புரிஞ்சுக்கையா?
உங்களுக்கு என்ன வேலை இல்லாத மகராசன் சார் நீங்க.
ஏன் வவுத்துருச்சுல ஏயா கேக்குற? பாத்து போ.
பொண்டாட்டி காசுல சொகுசா
ஏய் தங்கச்சி
பாய் டாடி,
உட்காந்து தின்னுட்டு வயித்தெரிச்சலாம்.
பாப்பா புடிச்சுக்கடா.
டாடா.
ஐயோ
ம். ம்.
ஆத்தாடி, சொடக்கு பொட்டுல என்னைய கூப்பிடுறா. விடிஞ்சு எம்பிட்டு நேரம் ஆச்சு.
டைம் ஆச்சு, போலாமா?
நல்லா விடுறாடி கொட்டாயி. நான் ரெடி ஆகி அரை மணி நேரம் ஆச்சு. லஞ்ச் பாக்ஸ் பையனா நான் எடுத்துக்கிட்டேன். நல்ல வேளை மறந்துடாம கொடைய எடுத்துக்கிட்டியே. நீ வெயில்ல காஞ்சு போயிட்டீன்னா நாள்ல கருகி போவேன்.
காலங்காத்தால ஜோக் அடிக்காதீங்க. இனிமேல் நீங்க கறுக்கிறதுக்கு என்ன இருக்கு?
நீ சொல்றது நியாயமாத்தே இருக்கு. தினமும் ஆபீஸுக்கு லேட்டா போய் போய் திட்டு வாங்குறதே புழப்பா போச்சு.
என்ன விமல் சார், உங்க ஆத்துல இன்னைக்கு என்ன லஞ்ச்?
சரி வண்டி எடுங்க.
இன்னைக்கு ரொம்ப லேட் ஆச்சு மாமி, அதனால தயிர் சோறு உருளைக்கிழங்கு பொரியல். ஏ டார்லிங்?
Okay okay.
அப்படியா, சரி சரி.
ஆ வாரு மாமி.
என்னங்க ஒன்னு சொல்ல மறந்துட்டேன்.
என்ன
எங்க அம்மா ஃபோன் பண்ணிருந்தாங்க.
எதுக்கு?
என் தம்பி பத்து இருக்கான்ல, அவனுக்கு அடுத்த வாரம் நிச்சயதார்த்தமா நம்மள குடும்பத்தோட வர சொல்லிருக்காங்க. என்னங்க?
நமக்கு கல்யாணம் நடந்த நாள்ல இருந்து உங்க வீட்டு வாசப்படியத்தை நான் மிதிச்சிருக்கேனா இல்ல மிதிக்கிறாப்புல எனக்கு அவங்க மதியாரி கொடுத்துருக்காங்களா? மதியாத தலைவாச மிதிக்காதேன்னு எங்க பாட்டி சொல்லியிருக்கு.
ம் எனக்கு உங்களை பத்தி தெரியுங்க. நான் என்ன உங்களை எங்க அம்மா வீட்டுக்கா கூப்பிட்டேன்? நிச்சயதார்த்தம் துவாக்குடியில, பொண்ணு வீட்லயா.
ம் ம்
நீங்க மச்சா முறைக்கு வந்து நின்னா போதும், வெத்தலை பாக்கு தட்டெல்லாம் எங்க தாய் மாமா மாத்திட்டு வரான்.
யாரு அந்த ஜெமினி கணேசனா?
ஆமா அவரேதான். டைம் ஆகுது, கிளம்புங்க. ம் போங்க.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
வணக்கம் சார்.
டார்லிங், நான் யோசிச்சு பார்த்தேன், உன் வீட்டு பங்க்ஷனுக்கு நான் வரலைன்னா உனக்குதே அசிங்கமாயி போகும்.
ம்
உனக்கா நான் வாரேன்.
ம் தேங்க்ஸுங்க.
பொண்ணு வீட்டுலான்னு என்ன நடக்குது?
ஆ
ஆ, இந்தாங்க டார்லிங், சாப்பாடு வச்சிருக்கேன், மிச்சம் வைக்காம சாப்பிட்டுருங்க.
ஆ வரேன்.
டார்லிங்,
என்னங்க?
முதல்ல மாதிரி வேலை பார்க்க முடியல, கையெல்லாம் ரொம்ப வலிக்குது.
ஆ வாஷிங் மிஷின் தானே, கொஞ்சம் பொறுத்துக்குங்க, ஆடி தள்ளுபடியில வாங்கி தரேன்.
ம் சரி டார்லிங்,
ஆ? வேற என்ன வேணும்?
வர வர உனக்கு மறதி அதிகமாயி போச்சு, சொல்லாமலே போய்கிட்டு இருக்க.
வரேன்னு சொல்லிட்டு தானே போனேன்.
எப்போ ஒன்னு சொல்லிட்டு போவியே?
ஓ அதுவா, I love you black Kamal.
I love you too darling. உனக்காக எல்லாம் உனக்காக.
பேங்க்குங்க, யாராவது பார்த்து பொறாம போட போறாங்க. நீங்க வீட்டுக்கு போங்க போங்க போங்க.
சரி டார்லிங்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.